அனைவருக்கும் வணக்கம். நாம் அகத்திய மாமுனிவர் அருளி செய்த சூத்திர ஞானம் என்கிற ஞான நூல் தொகுப்பை வாசித்துக் கொண்டிருக்கிறோம். யோகசாதனம் பழகக்கூடியவர்களுக்கு தேவையான அவசியமான அறிவுரைகளை அகத்தியர் பெருமான் வழங்கி வருகிறார். எப்படி ஞானத்தை பெற முடியும், அதற்கான மார்க்கம் என்ன, அதற்கு ஒரு யோகி என்ன செய்ய வேண்டும் என்பதை குறித்து அணு அணுவாக அகத்தியர் பெருமான் விளக்கி கொண்டிருக்கிறார். வாருங்கள், இன்றைய பதிவிலே அகத்தியர் சொல்லக்கூடிய ஞான கருத்துக்களை அள்ளி அள்ளி பருகலாம். உறவானால் பிரிவதில்லை யுகந்தான் கோடி, ஒரு பொருளாய் நிரந்தரமாய் உணர்ந்தோர்க்கெல்லாம் துறவரம் நீ துறவுக்கு இதுவே மார்க்கம். சொற்பெரிய மறைநூல் வேதாந்தம் தன்னை மறவாமல் இருந்து கொண்டு மதியைத் தாண்டில் மாசற்ற அனுபூதி வந்து கொள்ளும். இறப்பு ஏது, பிறப்பு ஏது, எல்லை ஏது, இந்நிலத்தில் நெடுங்காலம் இருப்பாய் சொல்லே. என் மகனே புலத்தியா, நான் சொல்லக்கூடிய கருத்துக்களை சரியாக நீ உள்வாங்கிக் கொள். மறக்காதே. மதியை தாண்டி மேலே ஏற முயற்சி செய். சந்திரகலையை முறையாக பயன்படுத்தி சுடுமுனை கதவத்தை திறந்து சிரத்திற்குள்ளே பயணிப்பதற்காக இடைவிடாமல் நீ முயற்சி செய்து உன்னுடைய வாசிப்பயிற்சியை நடத்தியபடியாகவே இரு. அப்படி செய்யும் போது நிச்சயமாக உனக்கு பராபரத்தோடு உறவு என்பது ஏற்பட்டே விடும். அப்படி ஏற்பட்ட உறவு என்பது எந்த காலத்திலும் பிரிந்து போய்விடாது. அதை பற்றி நீ அஞ்ச வேண்டிய அவசியமில்லை. உத்தம சத்குருமார்களும் ஓடோடியும் வந்து உனக்கு உதவி செய்வார்கள். கோடி யுகங்களுக்கு கூட உன்னால் வாழ்ந்திருக்க முடியும். நீ விரும்புகிற வரையிலும் இந்த பூதளத்திலே வாழ்ந்திருக்க முடியும். ஒரு பொருளாக நிரந்தரமாக ஞானத்தை உன்னால் உணர்ந்துவிட முடியும். அப்படி ஏற்கனவே உணர்ந்துவிட்ட உத்தம சத்குருமார்களுடைய உதவியும் உனக்கு கிடைக்கும். துறவரம் மேற்கொண்டுதான் நீ இதை செய்ய வேண்டும் என்கிற அவசியமில்லை. துறவரமே துறவரமாகிவிடும் உன்னுடைய இந்த யோக பயிற்சியினால். இல்லறத்திலே இருந்தபடியாகவே நீ நிச்சயமாக வாசி வெற்றியை பெற்றுவிட முடியும். பெரிய பெரிய கனத்த மறைநூல்களை எடுத்து வாசித்து பார்க்க வேண்டும், வேதங்களை வேதாந்தங்களை எல்லாம் ஆராய்ச்சி செய்ய பார்க்க வேண்டும் என்றெல்லாம் எண்ணிக்கொண்டிருக்காதே. அவற்றிலே சொல்லாத பல ரகசியங்களை உன்னுடைய ஆன்மா உனக்கு சொல்லிக் கொடுக்கும், உன்னுடைய மனம் உனக்கு சொல்லிக் கொடுக்கும். உன்னுடைய மனம் என்பது எப்போது சத்குருவாக மாறி அமைகிறதோ அப்போது உனக்கு முழுமையான ஞானத்தை கொடுக்கும். அனுபூதி என்று அழைக்கப்பட்ட உத்தம ஞானம் என்பது உனக்குள்ளே நிச்சயமாக பூத்து வெளியே வரும். இந்த நிலையை எட்டி பிடித்து விட்டால் உனக்கு இறப்பும் இல்லை, பிறப்பும் இல்லை. அது மட்டுமல்ல, உன்னுடைய ஆன்மாவின் பயணத்திற்கு எல்லையும் இல்லை. இந்த பிரபஞ்சத்திலே அண்ட சராசரங்களை எல்லாம் சுற்றி வரக்கூடிய காரியத்தை நீ செய்தபடியாகவே இருப்பாய்.
இந்த பூமியிலே நீ நெடுங்காலம் வாழ்ந்திருக்க வேண்டும் என்று விரும்புகிறாயா? சூட்சும தேகியாக இந்த உலகத்திலே நடக்கக்கூடிய அதிசய கூத்துக்களை எல்லாம் பார்த்தபடியாக நீ விரும்புகிற வரையிலும் இந்த மண்ணிலே வாழ்ந்திருக்கவும் முடியும். இதிலே உனக்கு எவ்விதமான ஐயமும் தேவையில்லை. இதற்கு நீ செய்ய வேண்டியதெல்லாம் என்ன? வாசிப்பயிற்சியை மறந்து விடாதே. வேதாந்தம் என்று சொல்லப்பட்டது ஜீவன்தான் என்பதை மறந்து விடாதே. உன்னுடைய மனத்தை முறையாக பக்குவப்படுத்தி சத்குருவாக மாற்ற முயற்சி செய். அப்போது நிச்சயமாக நான் சொல்லிய இந்த வார்த்தைகள் எல்லாம் உண்மையானது என்பதை நீ புரிந்து கொள்வாய். சொல்லரிய தாய் பதத்தை துதிக்க வேணும், துன்பம் அற பேரின்பம் தோய வேணும், நல்ல பொருள் நடுவனையில் இன்பம் கண்டு நாதாந்த பேரொளியை அறிய வேணும், இல்லமதில் இருந்து முத்தி பெறவே வேணும், எட்டெட்டும் அடக்கி வெளியேற வேணும், அல்லல் அறுத்து என ஆண்ட ஆயி பாதம் அகாரம் முதல் உகாரம் என்று அறிந்து கொள்ளே. அழகாக ஏற்கனவே நாம் அறிந்து வைத்திருந்த கருத்தை இங்கே தெளிவாகச் சொல்லுகிறார். ஆயி பாதம், அன்னை பராசக்தியின் பாதங்கள். அந்த பாதங்களை சென்று சரணடைந்தால் உனக்கு முத்தி மோட்சம் கிட்டும் என்று உன்னுடைய முன்னோர்கள் சொல்லி வைத்திருந்தார்களே, அந்த ஆயியின் பாதங்கள் எவை என்பதை உனக்கு அடையாளம் காட்டுகிறேன். அகாரம் முகாரம் என்று சொல்லப்பட்ட இந்த இரண்டும் தான் அன்னை பராசக்தியின் பாதங்கள் என்பதை புரிந்து கொள். அகாரம் உகாரம் என்று சொல்லப்பட்டவை சந்திரகலை சூரியகலையே. இந்த கலைகளுக்கு கால்கள் என்று பெயர். கால்கள் என்று சொன்னால் அன்னை பராசக்தியின் கால்கள், வாலை திரிபுர சுந்தரியின் கால்கள், குண்டலினி மகாசக்தியின் கால்கள். இதை சரியாக நீ புரிந்து கொள்ள வேண்டும். அந்த கால்களை பற்றி கொண்டு விட்டால் நிச்சயமாக நீ முத்தி பெற்றுவிட முடியும். அந்த தாயின் பதத்தை, அந்த தாயின் திருவடிகளை துதிக்க வேண்டும். சந்திரகலை சூரியகலையை சரியாக பற்றி பிடித்து சுழுமுனை மையத்திலே நடத்த பழக வேண்டும். அப்போது உனக்கு துன்பம் என்பது நீங்கி போகும். உண்மையான துன்பம் என்பது பிறந்து இறந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த மாயை தான். இந்த மாயை என்பது உன்னை விட்டு நீங்கி போகும். அது மட்டுமல்ல, பேரின்பம் என்பது உனக்கு வந்து சேரும். நடுவனை என்று அழைக்கப்பட்ட சுழுமுனை மையத்திலே நீ இன்பத்தை காண்பாய். அமிர்தம் அங்கே இருந்து இறங்கி வரும். அது காரணமாக நாதாந்த பேரொளியை நீ அறிந்துவிட முடியும். நாதம் என்பது ஓசை. சந்திரகலை சூரியகலை ஒன்றாக இணைந்த போது ஏற்பட்ட அழுத்தம் காரணமாக ஏற்பட்ட சுழற்சியிலே ஒரு நாதம் ஏற்படும். அந்த நாதத்திற்கு ஓங்கார நாதம், பிரணவநாதம் என்று பெயர். அந்த ஓங்கார நாதத்தின் வெளிப்படையாக ஒரு பேரொளியை, பெரிய பிரகாசத்தை நீ பார்க்க முடியும். அந்த பிரகாசத்தை கண்டுபிடித்து அதிலேயே நீ மனத்தை லயப்படுத்தி சிறிது காலம் வாழ்ந்திருக்கும் போது முத்தி நிச்சயமாக உனக்கு கிடைக்கும். எட்டெட்டையும் அடக்கி வெளியேற வேண்டும். எட்டு என்று சொல்லப்பட்டது சந்திரகலை. எட்டெட்டு என்று சொல்லப்பட்டது சந்திரகலையை திரும்ப திரும்ப நடத்தி செய்யக்கூடிய பயிற்சியாகிறது. இப்படி இடையறாது சந்திரகலையை நடத்தி பயிற்சி செய்யக்கூடியவனுக்கு அல்லல் என்பது அறுபட்டு போகும். உன்னை ஆண்டு கொண்டிருக்கக்கூடிய ஜீவசக்தியாகிய வாயுவை உன்னால் கட்டுப்படுத்த முடியும். அன்னை பராசக்தியினுடைய திருவடிகளாக இருக்கக்கூடிய சந்திரகலை சூரியகலையை பற்றி கொண்டு விட்ட நீ நிச்சயமாக முத்தி மோட்சத்தை பெறுவாய். இதிலே உனக்கு எந்த விதமான ஐயமும் தேவையில்லை. அது மட்டுமல்ல, இன்பம், பேரின்பம் உனக்கு வாய்த்திருக்கும். பேரொளி பிரகாசத்தை நீ பார்ப்பாய். நீ விரும்புகிற வரையிலும் இந்த பூதளத்திலே வாழ்ந்தும் இருப்பாய்.
அறிந்து கொள்ள சகல சித்தும் கைக்குள்ளாகும். அடிமுடியும் நடுவனையும் அதீதம் தோணும். பிரிந்து நின்ற சத்து நிலை பிளத்து நிற்கும். பேரறிவாய் அறிவேறி அறிவே நீயாய் அறிந்து கொள்ள கருச்சொன்னேன் கருத்தாய்ப்பாரு. அதீதமடா கரு அறிந்தால் உறுதிமெத்த. செறிந்து நின்ற பாசவினை எல்லாம் போச்சு, ஜெகஜோதி உன்னிடத்தில் வாசமாச்சே. உன்னுடைய ஞான பயிற்சியின் மூலமாக சகல சித்துக்களும் உனக்கு கைக்குள்ளாகிவிடும். சந்திரகலை சூரியகலை என்று அழைக்கப்பட்ட இந்த இரண்டும் தான் அன்னை பராசக்தியின் திருவடிகள் என்பதை புரிந்து கொண்டு சுழுமுனை மையத்திலே மனத்தை செலுத்தி ஞானத்தை நீ அடைந்து விட்டாய் என்றால் சகல சித்துக்களும் உனக்கு கிடைத்துவிடும். ஆனால் சித்தாடி விடாதே. அடியும் முடியும் நடுவனையும் அதீதம், அதன் மூலமாக நீ பெற்றது அதீதம் என்பது உனக்கு தோன்றும். அடி என்பது உண்ணாக்கு, முடி என்பது சுழுமுனை மையம். இது இந்த இரண்டிற்கும் நடுவிலே இருக்கக்கூடிய வாசிப்பாதை என்பது அதீதம். ஏன் இதை அதீதம் என்று அகத்தியர் குறிப்பிடுகிறார் என்றால், இந்த பாதையை கடப்பது அத்துணை சுலபமான காரியம் அல்ல. உன்னுடைய உடலுக்குள்ளே பிராணசக்தி என்பது உடல் முழுவதும் பரவிவிட்ட காரணத்தால் அது பலமற்று நிற்கிறது. சிதறி கிடக்கக்கூடிய சக்தி ஆற்றல் குறைந்ததாக இருக்கும். குவிந்திருக்கும் சக்தி பெருத்த ஆற்றல் கொண்டதாக இருக்கும். யோக பயிற்சியை நீ முறையாக செய்யும் போது சுழுமுனை மையத்திலே ஜீவசக்தியாகிய வாயு ஒடுங்கும் போது அதன் சத்து நிலை என்பது பலமாகி போய் நிற்கும். அந்த பலமான சத்து நிலையை கொண்டு சுழுமுனை மையத்திலே நீ முட்டி முட்டி சுழுமுனை கதவத்தை திறக்கும் போது உனக்கு பேரறிவு ஏற்படும். அறிவு என்பது ஏற ஏற அந்த அறிவு என்பது நீயாக மாறியிருப்பதை உணர்வாய். இதை அறிந்து கொள்வதற்காக இதன் கருப்பொருளை உனக்கு நான் சொல்லியிருக்கிறேன். இதை கருத்தாக பார்த்து புரிந்து கொள். இந்த கருப்பொருள் அறிந்து கொள்வது அத்தனை சுலபமல்ல. என்னதான் நான் சந்திரகலையை சூரியகலையை சுழுமுனை மையத்திலே செலுத்து என்று சொன்னாலும் கூட அதை பயின்று பார்க்கும் போதுதான் அதில் இருக்கக்கூடிய கடினம் என்ன என்பது உனக்கு புரிய வரும். இதை நீ சாதிக்க முடியாமல் இருப்பதற்கு உனக்கு ஒரு பெரிய தடை இருக்கிறது. அந்த தடை என்பது பாசவினை. இது செறிந்து நிற்கிறது. உன்னுடைய முந்தைய பிறவிகளிலே எல்லாம் உன்னோடு கலந்து வந்திருந்த நல்வினை தீவினை என்று அழைக்கப்பட்ட பாசவினை. அந்த பாசவினை என்பது உன்னுடைய குடும்பம், உறவு, நட்பு என்று சுருங்கி கிடக்கிறது. என் வீடு, என் மக்கள், என் குடும்பம், என் சொத்து, என் குலம் என்பதாக உன்னுடைய எண்ணம் குறுகி போய் கிடக்கிறது. இதற்கு பாசவினை என்றே அகத்தியர் பெயர் கொடுக்கிறார். அந்த பாசவினை என்பது இருக்கிற வரையிலும் உனக்குள்ளே ஜோதி பிரகாசம் ஏற்படாது. உலகமாயையை விட்டு தள்ள வேண்டும். அப்பொழுது மட்டுமே உன்னிடத்திலே ஜெகஜோதி என்பது உருவாகும். ஜெகம் என்பது உலகம், ஜோதி என்பது பிரகாசம். உலகிலே இருக்கக்கூடிய மிகப்பெரிய பிரம்மாண்ட பிரகாசம் என்பது பராபரமாக இருக்கிறது. அந்த பராபரம் உனக்குள்ளே வர வேண்டும். அந்த பிரகாசத்தை உன்னிடத்திலே நீ பெற வேண்டும் என்றால் உன்னுடைய பாசவினைகளாகிய கர்ம வினைகளை நீ முயன்று போக்கிக் கொள்ள வேண்டும். அவற்றை போக்கிக் கொள்வதற்கு நீ முயன்றால் மட்டும் பத்தாது, உன்னுடைய சத்குருமார்கள் உனக்கு உதவி இருக்க வேண்டும். இதை புரிந்து கொள் என்று அகத்தியர் குறிப்பிடுகிறார்.
ஆட்சி என்று சொன்ன பொருள் அவனே நீயாய் ஆனதினால் மெய்ஞான முத்தி பெற்றாய். பேச்சு என்ன உலகத்தோடு ஒத்து வாழ பேசாதே மௌன சித்தி இதுதான் ஐயா. வாச்சென்று வாச்சுதடா அறிவே பிள்ளாய் மனது பரிபூரணமாய் அறிவில் நெல்லு. தீச்சுட்ட சுடுகாட்டில் ஏமன் மாண்டான் சிவசிவா சத்தியமாய் நூலைப்பாரே. என் அருமை மகனே புலத்தியா, நான் சொல்லியிருக்கக்கூடிய இந்த ஞான நூலை திரும்ப திரும்ப வாசித்துப்பார். அப்பொழுது மாத்திரமே நான் சொல்லியிருக்கக்கூடிய கருத்துக்களின் உண்மையும் அதன் ஆழமும் உனக்கு தெரிய வரும். சொன்ன வார்த்தைகளை கேட்ட மாத்திரத்தில் எல்லாம் புரிந்துவிட்டதை போன்ற ஒரு மாயை உனக்குள்ளே ஏற்படும். ஆனால் சற்றைக்கெல்லாம் மறுபடியும் மனமாயை மூடிக்கொண்டு உன்னை குழப்பவாதியாக மாற்றிவிடும். சொன்ன பொருளை புரிந்து கொண்டு விட்டால் நீ ஞானியாக இருக்கிறாய் என்பதை புரிந்து கொள்வாய். மெஞ்ஞான முத்தி என்பதும் உனக்கு கிடைக்கும். ஆனால் சொன்னவற்றை எதையுமே புரிந்து கொள்ளாமல் போய்விட்டால் நிச்சயமாக உனக்கு தோல்விதான் ஏற்படும். மனிதர்கள் செய்யக்கூடிய ஒரு மகத்தான தவறு என்ன என்றால், தான் செய்து கொண்டிருக்கக்கூடிய யோக பயிற்சியிலே முழுமையான ஈடுபாடு காட்டாமல் குறுக்கு வழி ஏதாவது இருக்கிறதா, எந்த விதமான சிரமமும் இல்லாமல் காரியத்தை சாதிக்கக்கூடிய வழி ஏதாவது இருக்கிறதா என்பதை தெரிந்து கொள்வதற்காக வாய்ப்பேச்சு பேசக்கூடியவர்களோடு, உலகத்தாரோடு, பொய்யோகிகளோடு கலந்திருந்து ஒத்து வாழ வேண்டும், உலகத்தோடு ஒத்து வாழ வேண்டும் என்று ஒப்புக்கு பேசி நீயும் கெட்டழிந்து கொண்டிருக்கிறாய். பேசாதே. இப்படிப்பட்ட வார்த்தை பேசக்கூடியவர்களோடு எந்த வார்த்தையும் பேசாதே. மௌன சித்தியோடு இரு. அப்பொழுது மட்டுமே உனக்கு ஞானம் சித்திக்கும். உலகத்தவரோடு நீ இணைந்து வாழ்ந்திருந்து இந்த உலக வாழ்க்கையிலே வாழ்ந்திருந்தாலும் கூட உலகத்தவர்கள் பேசக்கூட உப்புச்சப்பில்லாத வார்த்தைகளை எல்லாம் நீ காதிலே போட்டுக்கொள்ளாதே. உலகத்தோடு ஒத்து வாழ் என்றெல்லாம் உன்னை சொல்லி ஏமாற்ற பார்ப்பார்கள். அந்த வார்த்தைகள் உண்மையல்ல. அவற்றை நம்பி ஏமாந்து விடாதே. பேசாதே. அவர்களோடு எந்த வார்த்தையும் பேசாதே. மௌனமாக இரு. அப்பொழுது மட்டுமே உனக்கு ஞானம் கிடைக்கும். அறிவே உன்னுடைய ஞானம் என்பதை புரிந்து கொள். உனக்கு இது வாய்க்க வேண்டும் என்றால் உன்னுடைய மனம் பரிபூர்ணமாக அறிவோடு இணைந்து நிற்க வேண்டும். அறிவோடு மனம் இணைந்தால் மட்டுமே உனக்கு ஞானம் என்பது கிடைக்கும். இதை சொல்லும் போது ஞானபிதா சுவாமி சிவானந்த பரமஹம்சர் அவர்கள் சித்தவேதத்திலே சொல்லியிருந்ததை இங்கே சுட்டிக்காட்ட வேண்டியது அவசியமாகிறது. மனம் என்பது பெண், அறிவு என்பது ஆண். எப்பொழுது அறிவு என்கிற ஆண் மனம் என்கிற பெண்ணை அடக்கி ஆள்கிறானோ அப்பொழுது மாத்திரமே அவன் ஆண்மகனாகிறான், புருஷனாக்கி தீருகிறான். அப்படி இல்லாத நிலையிலே இவன் ஆணுமல்ல பெண்ணுமல்ல அலியாகும் என்று ஞானபிதா சொல்லி அருளியிருந்தார்கள். இந்த வார்த்தை அகத்தியர் சொல்லி இருக்கக்கூடிய இந்த வார்த்தையோடு அப்படியே ஒத்துப்போவதை பாருங்கள். மனது பரிபூர்ணமாக அறிவில் நிற்க வேண்டும். அப்பொழுது நீ அறிவே ஞானியாக மாறுவாய். இதை புரிந்து கொண்டு விட்டால் சுடுகாட்டிலே சென்று எரிபட்டு சாகக்கூடிய மரணம் என்பது உனக்கு ஏற்படாது. சத்தியமாகச் சொல்லுகிறேன், நான் சொல்லியிருக்கக்கூடிய நூலை நம்பு, நான் சொல்லிய வார்த்தைகளை கேள். சிவசிவா, நீ சிவமாகவே மாறிப்போவாய் என்று அகத்தியர் உறுதி கொடுக்கிறார்.
அருமை சகோதர சகோதரிகளே, அகத்தியர் சொல்லியிருக்கக்கூடிய கருத்துக்களை சரியாக புரிந்து கொள்ளுங்கள். இது நடந்து கொண்டிருக்கிறது. நம்மிடத்திலே உரையாடக்கூடிய சிலரும் கூட நீங்கள் எல்லாவற்றிலும் ஞானத்தை நோக்கி பயணிக்க வேண்டும் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறீர்கள். ஆனால் உலகவாசிகளோடு சிறிது ஒட்டித்தான் போக வேண்டும், உலகத்தோடு ஒட்ட ஒழுக வேண்டும் என்றெல்லாம் நம்மிடத்திலே வாதம் செய்ததை பார்த்திருக்கிறோம். அப்படி பேசியவர்களுடைய பேச்சுக்கு சாட்டையடியாக இங்கே அகத்தியர் பெருமான் சொல்லி இருக்கக்கூடிய இந்த வார்த்தைகள், பேசாதே, பேச்சு என்ன உலகத்தோடு என்று கேட்பதால் நமக்கு சரியான புரிதல் ஏற்பட்டிருக்கிறது. உலகவாசிகள் ஆயிரம் பேசிக் கொண்டிருப்பார்கள், அதையெல்லாம் காதிலே போட்டுக்கொள்ளாதீர்கள். உங்கள் அறிவோடு உங்களுடைய மனத்தை இணைத்து பயணப்படுங்கள். நிச்சயம் ஞானிகளாக மாறுவீர்கள் என்று அகத்தியர் உறுதி கூறுகிறார். மீண்டும் அடுத்த பதிவிலே உங்களை சந்திக்கிறேன். அதுவரையிலும் நன்றி, வணக்கம்.